இந்தாங்க, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
என்னது மருந்து சீட்டா? நான் சாயந்தரம் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
ஆமா, ஆஸ்பத்திரிக்கு தனியாவா போனேன்?
பக்கத்து வீட்டு ராணி அக்காவை கூட்டிட்டு போயிருந்தேன்.
ம் ம் சரி, நீ பயப்படாம இரு, நான் வரும்போது மருந்து வாங்கிட்டு வரேன்.
அவங்க தான் கூடவே இருந்தாங்க, கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ, உடம்பு பத்திரமா பார்த்துக்கணுமா?
சரிங்க.
ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லைங்க.
சரி, நீ வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிடணும், சரியா?
ம், வீட்டில் போய் சாப்பிட்றேன்.
ஏய் ஏய், யாரு இது? உன் சூர்யாவா? ஆ, பத்திரமா பாத்துக்க. ரோஜா தோட்டம் வச்சிருக்கியா? வச்சு கொடு. தினமும் ஒரு ரோஜா பூ அவ தலையில வச்சு விடு.
சரி சரி, வச்சு தரேன்.
ஏய், சூர்யாவை தனியா விடாத, பக்கத்துல இருந்து நல்லா பாத்துக்க. நல்லா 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 பாத்துக்க.
என்னங்க என்ன பார்த்து சூர்யான்னு சொல்றாரு?
அவன் மனைவி பேரு சூர்யா. அவனை பொறுத்த வரைக்கும் மனைவினாலே சூர்யா தான். எங்கெங்கு காணினும் சக்தி மாதிரி அவனுக்கு எதை பார்த்தாலும் சூர்யா தான்.
பாவம், நல்ல மனுஷனா இருக்காரு. அவருக்கே இந்த மாதிரி.
அவனுக்கு பொண்டாட்டி மேல ரொம்ப பாசம், ரொம்ப அஃபெக்ஷன். பொண்டாட்டி செத்து போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிட்டான். ஆ, சரி, நீ கிளம்பு.
பாவம்.
ஆட்டோ பிடிச்சி போவேனா, அப்புறம் டாக்டர் சொன்ன டேட்டு மாதிரி பிரசவம் இன்னைக்கே ஆயிடும்.
ம், சரிங்க.
கால் டாக்ஸி பிடிச்சி போ. நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு.
என்னம்மா என்னமாச்சு?
கண்ணப்ப தாங்க என்ன காப்பாத்தினாரு. இல்லாட்டா அவன் என்ன கொன்னே போட்டிருப்பான்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பதட்டப்படாத பதட்டப்படாதம்மா, வா. ஒண்ணு இல்ல வாமா.
ஏய், ஏ சூர்யா கொலை பார்க்கறான். விட மாட்டேன். சூர்யா கொலை பார்க்கறான். ஏ சூர்யா கொலை பார்க்கறான்.
அடிக்காதீங்க அடிக்காதீங்கயா, அவன் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்றல, அடிக்காதீங்கயா.
ஏ சூர்யா, ஏ சூர்யா, ஏ ஏ சூர்யா,
அவன் மட்டும் இல்லைன்னா என் பொண்டாட்டி செத்து போயிருப்பா. கூட்டு போங்க, கூட்டிட்டு போங்கயா.
ஏ சூர்யா, ஏ சூர்யா கொலை பார்க்கறான்.
போ போ.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், விடு, என்ன விடு. சூர்யாவை கொலை பார்த்தா நான் விட மாட்டேன். என்ன விடு, என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, ஏய் ஏய் என்ன விடுங்கடா.
வா கம்பி எடுத்து மாட்டு மாட்டு.
ஏய் ஏ சூர்யாவை கொல்ல பார்த்தான், அவனை நான் விட மாட்டேன். ஏய் விடுங்க, சூர்யாவை கொல்ல பார்த்தேன். ஏய் ஏய்
ஏய் கொலையா பண்ணுவனே?
கொல்லுவேன்.
டாக்டர்கிட்ட சொல்றேன், வப்பாங்க கரண்ட் ஷாக்கு. இரு வர சொல்றேன்.
சூர்யா சூர்யா
கண்ணப்பா, இந்தா சூர்யா போட்டோ.
ஏய் ஏய், நீ சூர்யா கிட்ட போ, அவனை தனியா விடாத, போ சூர்யா கிட்ட போ, சீக்கிரம் போ போ.
டாக்டர், பேஷண்ட் சரஸ்வதியை தான் என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
பத்து வருஷமா ட்ரீட் பண்ற எனக்கே புரியல, அதுக்குள்ள உங்களுக்கு புரிஞ்சிருமா?
Excuse me sir.
S.
Kannappa மறுபடியும் வயலண்ட் ஆயிட்டான் சார்.
என்னாச்சு?
பேஷண்ட் விஸ்வநாத்தை கொல்ல பார்த்தான், நாங்கள் தடுத்து அவனை காப்பாத்திட்டோம்.
கண்ணப்பனை இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
அவனை ரூம்ல போட்டு சங்கிலியால கட்டி போட்டுட்டோம்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணுங்க, நான் இப்போ வரேன்.
சரி சார்.
வாங்க மேடம் போலாம்.
அப்பா, இது இந்த மாதம் செலவு. Provision, phone bill, current bill, car petrol எல்லாம் சேர்த்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஒரு தடவை பார்த்துக்குங்க.
நீ பார்த்தா சரியாக தானடா இருக்கும்.
சரியாக தான் இருக்குப்பா, இருந்தாலும் பார்த்துக்குங்க.
மாட்டை என்ன விடவா போகிற, கொண்டா.
என்ன பட்ஜெட் பார்த்துட்டு இருக்கேளா? காஃபி எடுத்துக்குங்கோ. கண்ணா காஃபி.
இல்லை வேண்டாம்மா,
ஆ, சொல்ல மறந்துட்டேனே, ஆடி வரப்போறது. கோதையும் மாப்பிளையும் நம்ம மாத்துக்கு அழைச்சிட்டு வரணும்.
அச்சின்னு வந்துடலாமா?
அவளுக்கு கொடுக்க வேஷ்டி சட்டை புடவையெல்லாம் வாங்கணும். கோதைக்கு கொடுக்க சீர் வாங்கணும். என்னால தனியா எதுவும் முடியாதுடா, நீ என் கூட வரணும்.
எப்போன்னு சொல்லுமா, போயிட்டு வந்துடலாம். அப்பா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னன்னா இவன் கோதை மேல உயிரையே வச்சிருப்பான். அவளுக்கு ஒரு சுடிதார் எடுக்கணும்னா எல்லா வேலையும் விட்டுட்டு அவ பின்னாலே போவான். இப்ப என்னாச்சு இவனுக்கு? கோதைய ஆடிக்கு அழைக்கணும், அவளுக்கு கொடுக்க சீர்சனத்தையெல்லாம் வாங்கணும்னு சொன்னேன். எங்க வாங்கணும் என்னென்ன வாங்கணும்னு கேட்காம சரி வாங்கலான்னு எதுலயுமே சுவாரஸ்யம் இல்லாம விட்டேத்தியா பேசிட்டு போறானே.
இதைத்தான் நான் அன்றைக்கே சொன்னேன், கண்ணன் முன்ன மாதிரி இல்லை, அவங்ககிட்ட ஏதோ மாறுதல் இருக்குது, கலகலப்பாக யார்ட்டையும் பழக மாட்டேங்கிறானேன்னு சொல்லி. நீ என்னடான்னா ராதிகா அவனுக்கு நிச்சயம் பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி கோவப்பட்ட. நீ ஏ பார்த்தே இல்லையோ அவங்ககிட்ட மாற்றம் இருக்கிறது.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நிச்சயதார்த்தத்துக்கே வந்துட்டேளா? நான் கேட்டது கடையில ஏதாவது பிரச்சனையா, நீங்க ஏதாவது சொன்னேளான்னு.
நான் அவனை என்னடி சொல்ல போகிறேன், கடையில் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் கடையில் அவன் யார்ட்டையும் முதலாளி மாதிரி பழகிறதில்ல, ஃப்ரெண்டாக அண்ணன் தம்பி மாதிரி பழகிறான். கடையில் அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வேற எங்கேயோ அவனுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
முதல்ல அதை கண்டுபிடிங்கோ. இனிமே கண்ண ராதிகா விஷயத்த கிளறாதீங்கோ. காஃபி ஆறுறது குடிங்கோ.
என்னமோ கண்ணப்பண்ண ரெண்டே மாசத்துல க்யூர் பண்ண போறேன், மெடிசன் இல்லாமல் வேற ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்களா, அவன் அடக்கிறதுக்கு பத்து பேர் கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு.
ஏன் கண்ணப்பன் அப்படி வெறி பிடிச்சி கத்துறாருன்னு கொஞ்சம் திங்க் பண்ணீங்களா?
இதுல திங்க் பண்றதுக்கு என்ன இருக்கு? நெருப்பை பார்த்த உடனே அவனுக்குள்ள இருக்கிற வயலன்ஸ் அதிகமாயிடுச்சு.
எஸ், அதே மாதிரி வார்ட் பாய் சோமுவோட ஒய்ஃபை பார்த்ததும் அமைதியா அன்பா பேசியிருக்காரு. அதையும் நீங்க கவனிக்கணும். அவருக்கு எந்த பொண்ண, அதாவது அவங்க ஒய்ஃப் சூர்யா மாதிரி சாயல் இருக்கிற யாரை பார்த்தாலும் சூர்யா மாதிரி தான் தெரியுது. அதனாலதான் சாஃப்டா பிஹேவ் பண்றாரு. ஒரு பேஷண்ட் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம ஒரே மாதிரி இருந்தாதான் கியூர் பண்றது கஷ்டம். பட் கண்ணப்பன் ஒரே மாதிரி இல்ல. அவர் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் இல்ல அதே மாதிரியான விஷயங்கள் ஆட்களை பார்க்கும்போது அவருக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்படுது. நான் சொல்றது கரெக்ட் தானே?
Yes, hundred percent correct.
மிஸ்டர் முரளி,
என்ன
நான் இப்பவும் சொல்றேன், என்னால கண்ணப்பன் அங்கிளை சீக்கிரமா கியூர் பண்ண முடியும். ஆனா அதுக்கு உங்க பெர்மிஷன் தேவை.
என்ன பெர்மிஷன்?
கண்ணப்பன் வாழ்ந்த ஊர், அவர் சந்தித்த மனிதர்கள், சுற்றி பார்த்த இடங்கள், இங்கெல்லாம் கண்ணப்பன் அங்கிளை நான் கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு பெர்மிஷன் வேணும்.
இம்பாசிபிள். இங்க இவ்வளவு பேர் இருக்கும்போதே கண்ணப்பனை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. நீங்க தனியாளா கூட்டிட்டு போய் என்ன செய்ய முடியும்? நெருப்பை பார்த்ததுக்கே மதம் பிடிச்ச யானை மாதிரி ஆயிட்டான். வேற எதையாவது பார்த்து பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் வந்தா யார் பதில் சொல்றது?
அதையே பாசிட்டிவா திங்க் பண்ணி பாருங்க. பழைய இடங்களை பார்க்கும்போது பழைய நினைவுகள் வந்து கியூர் ஆகலாமே.
நோ, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல.
அப்போ இப்படியே கட்டி வச்சிருந்தா என்ன சார் அர்த்தம்? எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கட்டும்னு சொல்றீங்களா?
அவனை வெளியில அழைச்சிட்டு போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு கண்ணப்பன் எலியோ முயலோ இல்ல, மனுஷன்.
அவரை மறுபடியும் மனுஷனா மாத்துறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். நிச்சயமா கண்ணப்பன் அங்கிள் திரும்பி வரும்போது கியூர் ஆகிதான் வருவாரு.
திரும்பி வராமலே போயிட்டா? இத பாருங்க மேடம், நீங்க லண்டன்ல படிச்சிருக்கலாம், அதுக்காக எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நான் இங்கேயே எத்தனையோ பேரை கியூர் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். கண்ணப்பன் கேஸும் அப்படிதான்.
ஒரு முயற்சி தானே.
இதுல நைன்டி பர்சன்ட் ஆபத்து இருக்கு
டென் பர்சன்ட் நல்லது நடக்கும் இல்லையா?
மேடம். இது நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. கண்ணப்பனை நீங்க வெளியில கூட்டு போறதுக்கு நான் அலோ பண்ண மாட்டேன். நான் மட்டும் இல்லை, இந்த ட்ரஸ்டும் தான்.
புருஷங்காரன் உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்கானே, ஒரு காப்பி போட்டு கொடுப்போன்னு அவளுக்கு தோன்றதா? நன்னா சப்பரமா உக்காந்துட்டு டிவி பாத்துட்டு இருக்கா. சனிய சனிய வளர்த்து வச்சிருக்கா பார். ஏதாவது சொன்னா முணுக்குன்னு கோவம் வந்துரும். காப்பி பொடி எங்க வச்சிருக்கா? எட்டவும் மாட்டேன். ஐயோ அப்பா, ஐயோ.
என்னாச்சுமா? அம்மா என்னம்மா இது? கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாதாம்மா?
பாத்து தாண்டாப்பா பண்ண. ரொம்ப நாழியா நீ உக்காந்துட்டு எழுதிட்டு இருந்தியா, சரி நோக்கு ஒரு காப்பி போட்டு தரலாமேன்னு வந்த. காப்பி பொடி டப்பாவை யாரோ ஒசரக்க வச்சிருக்கா. எல்லா வேலையும் நானே பண்றேனா? பிபி வந்து தலை சுத்துற மாதிரி வந்துடுத்தோ, கை தவறி இதெல்லாம் கீழே விழுந்துடுத்தோ. நானே எடுத்து வச்சிடுறேன்டா, நானே எடுத்து வச்சிடுறேன்.
ஏன் கோத, நீ வீட்டில் தானே இருக்க, ஒரு காஃபி போட்டு கொடுக்க மாட்டியா?
நானா மாட்டேங்கிறேன், சொன்னா செஞ்சுட்டு போறேன். என்கிட்ட ஒன்னும் சொல்லல. அவங்க பாட்டுக்கு சமையல் கட்டுக்கு வந்து காஃபி போட்டா நான் என்ன பண்றது? என்கிட்ட காஃபி போடுறேன்னு சொன்னா போட்டுட்டு போறேன்.
இதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு தானா தெரியணும். புருஷங்காரன் ரொம்ப நேரமா உக்காந்து எழுதிட்டு இருக்கானே, அவனுக்கு ஒரு டம்ளர் காஃபி போட்டு தரணும்னு பொண்டாட்டிக்குல தெரியணும்.
இந்தாம்மா, அவனை பார்க்க பாவமா இருக்கு, ஒரு டம்ளர் காப்பி தண்ணி போட்டு குடுன்னு நான் வந்து சொல்லணுமாக்கும். நன்னா இருக்கு.
அம்மா, எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி குத்தலா பேசுறேன்?
நானா நானா குத்தலா பேசுறேன்? குத்தலா பேசுறது, பொடி வச்சு பேசுறது, நீட்டி முழக்கி பேசுறது, இதெல்லாம் எங்க வம்சத்துக்கே கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
ஏன் ஒண்ணும் இல்லாத விஷயத்தை இப்படி பெருசு படுத்துறேன்? எனக்கு மட்டும் அவர் மேல அக்கறை கிடையாதா? ஒரு காஃபி கூடவா நான் அவருக்கு வச்சு தர மாட்டேன்?
அக்கறை தானே? ஆ, அதான் நன்னா தெரியறதே. தன்னை சுத்தி என்ன நடக்கிறதுன்னு கூட தெரியாம டிவிய வெறிச்சு பாத்துட்டு இருந்தியே.
ஓஹோ, இந்த ஆத்துல டிவி பாக்குறது கூட தப்பா? மன்னிச்சுக்கோங்க, இனிமே டிவி பக்கம் கூட நான் போக மாட்டேன்.
பாத்தியாடா, மேல மேல பேசிட்டே போறா, நீயும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க. மாமியார்னு கொஞ்சமாவது மட்டு மரியாதை இருக்கா அவளுக்கு?
கோதை, நீ மேல போ.
நீங்க சும்மா இருங்கண்ணா. இவ்ளோ நேரமா நின்னு கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க, இப்ப மட்டும் உங்களுக்கு தலை சுத்தலையா?
அப்போ அப்போ நான் நடிக்கிறேன்றியா?
நீங்க நடிக்கிறீங்கன்னு நான் சொல்லல, உங்க மனசுல அப்படி இருந்தா அதுக்கு நான் என்ன பண்றது?
பாருடா என்ன பேச்சு பேசுறான்னு பாரு. நீ வாய மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
இத பாருங்க.
கோதை, வாயை மூடு.
இல்லனா அவங்க தான்
ஏய், சொல்றேன்ல, பேசாதன்னா பேசாத.
தலை சுத்துறது மயக்கம் வருதுன்னு சொல்றவங்க பேச்சு இப்படியா இருக்கும்?
ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கொஞ்சம் கூட பெரியவங்கன்ற மட்டு மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க. போ முதல்ல. ஏய், போ உள்ள போ.
இல்லனா அவங்க.
ம்.
Hi Radhika, எப்படி இருக்க?
Hi Amar. Ah, I'm fine.
நல்லா இருக்கல்ல?
நேத்துல இருந்து இங்க நல்ல மழை. ம்
அப்படியா? Very good. மழை பெய்யும் போது என் ஞாபகம் வந்ததா?
ஓகே. ம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணதே மழையில தானே?
எஸ், சென்னையிலையாவது எப்போ மழை பெய்யுது என் ஞாபகம் வருது. இங்கே டெய்லி மழை பெய்யுது, எப்பவும் ஞாபகம் தான் ராதிகா.
ஏய், மழை பெஞ்சா மட்டும்தான் உன்னை நினைப்பேன்னு நினைச்சியா? இல்ல, டெய்லி உன்னோட நினைப்பு தான்.
ஏ ராதிகா, எவ்வளவு நேரம் போன்ல பேசுவ?
என்ன டிஸ்டர்பன்ஸா?
சொல்லுங்க.
குவாலிட்டி பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்கள் கடையை பற்றி நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பார்க்கலாம், எல்லாரும் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக நீங்கள் கவலையே படாதீங்க. நான் சொன்ன டேட்டில் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதை பாருங்கள், வேறு கடைகளில் நீங்கள் விசாரித்து பாருங்கள். அதுக்கும் நம்ம கடைக்கு ரேட்டில் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது.
கூத்த பார்த்தேளா?
என்ன?
ஒரு மணி நேரமா ராதிகா செல்லுல பேசிட்டு இருக்கா. யாரு? நம்ம கண்ணனோட.
ம்
அவன் கீழே நம்ம மாத்து வாசல்லையே நிக்கிறான்.
ம்
பேசுறா பேசுறா பேசிண்டே இருக்கா. இதுக்கு தனி வீடே வராம இருந்திருக்கலாம். போன் பில்லாவது மிச்சமா இருந்திருக்கும்.
<laughs> சின்னஞ்சிறுசுகள் ரீ, அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் நாம கண்டுக்கப்படாது.
அது சரி, வா கண்ணா. ராதிகாவோட பேசணும்னு நினைச்சேன்னா நேரா ஆத்துக்குள்ளே வந்து பேசிருக்கலாமே. ஏன்பா தெருவுலயே நின்னு பேசணுமா? ஆ?
ராதிகா கிட்ட நான்
நான் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான்ப்பா இருக்கேன்.
ராதிகா மாடியிலையா இருக்கா?
ஆ, மாடியில் தான் இருக்கப்போ. ஆமா, இவ்ளோ நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருந்தா இன்னும் பேசணும்னு போறான். அப்படி என்ன இருக்கும்?
நான் என்ன தெரிய கண்டேன்?
ஆ, அது சரி.
ராதிகா பேசியாச்சா?
ம்
வா கீழே போகலாம்.
கண்ணா, பேச்சு பேச்சோட நிக்கட்டும். இப்படி மணிக்கணக்கா பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா ஜாதகத்துல ஏதோ தோஷமாமே, அதுக்கு ஏதாவது நிவர்த்தி பண்ணிட்டு ஆச்சுன்னு கல்யாணத்தை முடிச்சிருப்போம்.
அப்படியே வந்தேன் பார்த்துட்டு போகலான்னு. இப்போ பார்த்தாச்சு. அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ, தெரியும் தெரியும், வந்ததுதான் வந்த. இன்னைக்கு ராதிகா தான் சமைச்சிருக்கா, ஒரு வாய் சாப்பிட்டு போ.
இல்லை, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். கிளம்புறேன்.
ஆ கண்ணா, நீ மார்க்கெட் வழியாக தானே போகிற?
ஆமாம்
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, என்னையும் ட்ராப் பண்ணுறியா?
சரி,
நான் கண்ணனோட போயிட்டு வந்துடுறேன்டி.
ஆ சரி, ஆ ஆட்டோ.
வரேன் மாமி. வரேன் ராதிகா.
ம்
ராதிகா, பாத்தியா கண்ணன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு? இதுக்குதான் பன்னெண்டா கண்ணனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னது. இப்போவாவது புரிஞ்சுதா இவன் எவ்வளவு நல்ல பையன்னு? என்னைக்குமே பெரியவா சொல்றத கேட்கணும்டி. இத விட்டுட்டு யாரோ அமரு அவனை தான் காதலிக்கிறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒத்த கால நின்னியே, இவன் கால் தூசு பெறுவானா அவன்? இப்போ உன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா? இதே அந்த அமர கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா உனக்கு இவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்குமா? என்னைக்கும் அம்மா உனக்கு நல்லதுதான் சொல்லுவேன், நம்புடி.